வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு, எனக்கு முன்னால் பேசிய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைவர்கள் பேசும்பொழுது சொன்னார்கள், தேசிய ஜனநாயக கூட்டணி ஏன் ஆட்சி அமைக்க கூடாது என்று. நான் பணிவாக அவர்களுக்கும் சொல்லிக் கொள்ளுகிறேன், இந்த கேள்வி இப்பொழுது தமிழகத்தில் எழுவதற்கான தேவை இல்லை. தமிழக மக்கள் 8 கோடி பேர் முடிவு செய்து விட்டார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி தான் 2026 ஆட்சி அமைக்க போகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர் நாற்காலியில் அமரப் போகிறார். இத தமிழக மக்கள் எவர் ஒருவருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. மாவட்ட நிர்வாகிகள், மண்டல நிர்வாகிகள், அணி பிரிவு நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை நான் தனித்தனியாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா 1 மணி ஆயிடுச்சு, பேர் சொல்ல யாரும் போச்சு கூட. இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற அத்துணை மக்களும் பட்டி தொட்டி எங்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இன்னும் ஒரு முடிவையும் செய்திருக்கிறார்கள். இனி ஒரு முறை இந்த தமிழக மண்ணை திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆள விடவே கூடாது என்கிற முடிவை செய்திருக்கிறார். இந்த 5 வருடங்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பேய் ஆட்சி நடந்த இந்த 5 வருடங்கள் தமிழக வரலாற்றினுடைய கருப்பு பக்கங்களாக எழுதப்பட்டுக் கொண்டிருக்கிறது. உலகம் முழுவதிலும் தமிழர்களுக்கான தலைகுனிவாக இந்த 5 வருட ஆட்சி அமைந்திருக்கிறது. இந்த 5 வருட ஆட்சியில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு நடந்திருக்கிறது. பட்டியல் சமூக பெருமக்களுக்கு எதிரான வன்முறைகள் முன்னெப்போதும் நடந்திராத அளவிற்கு நடந்திருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு எல்லாம் தெரியும், வேங்கை வயல்ல மனித குலத்திற்கே தலைகுனிவான ஒரு விஷயம் நடந்த பொழுது அந்த விஷயத்திற்கு விசாரணைக்கு கோரி பாரதிய ஜனதா கட்சி களத்தில் தமிழகம் முழுவதும் போராடியது. வேங்கை வயல் விவகாரத்தில் முதலில் சென்று களத்திற்கு சென்று பார்த்த கட்சி தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி என்பதை நான் பெருமையாக சொல்லிக் கொள்கிறேன். பட்டியல் சமூக பெருமக்களுக்கு எங்கே எந்த பிரச்சனை என்று சொன்னாலும் கூட பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க களத்தில் நிற்கிறான். நேற்றைய தினம் இன்றைக்கு இந்த மேடையில் உரையாடி கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயலாளராக இருக்கக்கூடிய அஸ்வத்தாமன் ஆகிய நான் விழுப்புரம் மாவட்டத்தில் வடகுச்சிபாளையம் அங்க பட்டியல் சமூக பெருமக்கள் ஒரு கோவிலை, வீரன் கோவிலை கட்டி அவர்கள் தங்களுடைய குலதெய்வமாக வணங்கி வருகிறார். அது கல்லா நட்டு அந்த கோவிலா அந்த வீரனை வணங்குற வரைக்கும் பிரச்சனை பண்ணலையா?
சிறுக சிறுக பணம் சேர்த்து இந்த பட்டியல் சமூக பெருமக்கள், குறைந்த எண்ணிக்கையிலான குடியிருப்பில் இருக்கிற அந்த பட்டியல் சமூக பெருமக்கள் சிறுக சிறுக பணம் சேர்த்து தங்களுடைய தெய்வமான வீரனுக்கு ஒரு கோவிலை அமைத்து அந்த கோவிலை சுற்றி சின்ன சின்ன சிலைகள் அமைத்த பிறகு இன்றைக்கு திராவிட மாடல் அரசு அதிகாரிகள் நினைக்கிறார்கள், அந்த கோவிலை நாங்கள் இடித்து விட வேண்டும் என்று. அந்த ஊர் மக்கள் பண்ருட்டியில வந்து என்னை சந்தித்தார். 2 தினங்களுக்குள்ளாக உங்கள் கோவிலுக்கு நான் வருகிறேன், அப்ப எவன் உங்க கோயில் மேல கை வைக்கிறான் நான் பாக்குறேன்னு சொல்லி, எந்த ஆணை வேண்டுமானாலும் இருக்கட்டும், எவன் வேண்டுமானாலும் அந்த கோவிலை இடிக்க வேண்டும் என்று நினைக்கட்டும், நான் உங்களுக்காக களத்தில் இருக்கிறேன் என்று சொல்லி அந்த மக்களை சந்தித்து அந்த தெய்வத்தை வணங்கி நேற்று படையல் போட்டுட்டு தான் இங்க வந்தோம். இதே தமிழக மண்ணில் பட்டியல் சமூக பெருமக்களுக்கு எதிராக இந்த 5 ஆண்டுகளில் எத்தனை வன்முறைகள் நடந்திருக்கிறது என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். திருநெல்வேலியில ஒரு பட்டியல் சமூக இளைஞன் 4 பேரால இரவு முழுவதும் சிறை பிடிக்கப்பட்டு அவனுடைய முகத்தில் சிறுநீர் கழிக்கப்பட்டு அவன் அவமானப்படுத்தப்பட்டு அவன் சித்திரவதை செய்யப்பட்டு அவன் வெளியே ஓடி தப்பிச்சு வெளில ஓடிவான். இந்த சம்பவமே உங்க யாருக்கும் பலருக்கும் தெரியல. செய்தித்தாள்ல ஏதோ ஒரு மூலையில வந்துட்டு போயிடுச்சு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கல. என்னுடைய ஆட்சியில் நடந்திருக்கிறதே, என்னுடைய ஆட்சியில் ஒரு பட்டியல் சமூக இளைஞர் இப்படி கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கிறானே, ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கிறது. ஆனால் மத்திய பிரதேசத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அங்க இதே மாதிரி ஒரு பட்டியல் சமூக இளைஞன், மனநிலை பாதிக்கப்பட்ட இளைஞன், அவனுடைய முகத்துல ஒருவன் சிறுநீரை கழிக்கிறான். அந்த வீடியோ காட்சி, சிசிடிவி காட்சி வெளியாகி அந்த மாநிலம் முழுவதும் பரவுகிறது. காவல்துறை உடனடியாக அந்த கொடூரத்தை செய்த கயவனை கைது செய்து சிறையில் அடைக்கிறது. அத்தோடு பாரதிய ஜனதா கட்சி நிறுத்திவிடவில்லை நண்பர்களே. அந்த மாநிலத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய முதலமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் நினைக்கிறார், என்னுடைய மாநிலத்தில் ஒரு பட்டியல் சமூக இளைஞனுக்கு இப்படிப்பட்ட ஒரு கொடுமை நடந்திருக்கிறதே, அந்த கொடுமையை செய்த அந்த கயவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாலும் கூட என்னுடைய மனம் கேட்கவில்லை, என்னுடைய மனம் அடையவில்லை. அந்த பாதிக்கப்பட்ட அந்த பட்டியல் சமூக இளைஞனை, மனநிலை பாதிக்கப்பட்ட அந்த இளைஞனை தன்னுடைய முதலமைச்சர் அலுவலகத்திற்கே வரச் செய்து அவனை இருக்கையில் அமரச் செய்து அந்த இளைஞனுக்கு அந்த மத்திய பிரதேசத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியுடைய முதலமைச்சர் அந்த இளைஞனுக்கு பாத பூஜை செய்தார் நண்பர்களே.
கைது அந்த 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 இளைஞனை தாக்கிய கயவர்களை கைது செய்ததோடு நிறுத்திருக்கலாம். நாங்கள் கைது செய்து விட்டோம் என்று பத்திரிகை செய்தியை மக்களுக்கு கொடுத்து விட்டு அவர் அமர்ந்திருக்கலாம். உண்மையாகவே பட்டியல் சமூக பெருமக்கள் மீது மனதில் இருந்து ஒரு அன்பு இருக்கிற ஒரு முதலமைச்சரால் மட்டும்தான் என்னுடைய ஆட்சியில் ஒரு பட்டியல் சமூக இளைஞன் பாதிக்கப்பட்டு விட்டான், அவன் அவமானப்படுத்தப்பட்டு விட்டான், அவனை அமர வைத்து நான் தரையில் அமர்ந்து அவனுக்கு பாவ பூஜை செய்கிறேன் என்று ஒரு முதலமைச்சர் நினைக்கிறார் என்று சொன்னார். இதை விட பட்டியல் சமூக பெருமக்களை கொண்டாடுகிற ஒரு கட்சியை, பாரதிய ஜனதா கட்சியை விட பட்டியல் சமூக பெருமக்களை மதிக்கிற ஒரு கட்சியை நீங்கள் காட்டுங்கள். இது அஸ்வத்தாமன் அரசியலுக்கு போயிடும். உண்மையாக உணர்வுபூர்வமாக பட்டியல் சமூக பெருமக்களுக்கு செய்வது என்று சொன்னால் ஒரே ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி. உலகத்தினுடைய மிகப்பெரும் தலைவன் எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இன்றைக்கு சிங்காரவேலருடைய பிறந்தநாள் சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறார். நீங்கள் யோசித்து பாருங்கள், அங்கு அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு சிலை இருக்கிறது. இந்தியா முழுவதும் நீங்கள் பயணித்து பாருங்கள், அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய சிலை எப்படி இருக்கும் என்று. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் முத்துகிருஷ்ணன் அவர்கள் பேசும்போது சொன்னார், உண்மை தமிழகம் முழுவதும் 480 சிலைகளை நிறுவியவர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய டாக்டர் ஐயா அவர்கள். ஆனால் இந்திய தேசம் முழுவதும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய சிலையை நீங்க பாருங்க, ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு புறம் இப்படி கை நீட்டிட்டு இருப்பார், அண்ணலுடைய சிலை அப்படிதான் இருக்கும். ஒரு பக்கம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய புத்தகத்தை தாங்கி கொண்டிருப்பார். இப்படிதான் இருக்கும் அண்ணல் அம்பேத்கரோட சிலை. சரிதானே? இந்தியா முழுவதும் அண்ணல் அம்பேத்கர் சுதந்திரமாக இருப்பார். இந்த தமிழகத்தில் மட்டும் சிறையில் அடைக்கப்பட்டிருப்பார். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைந்தால்தான் இந்த திமுக போன்ற விடுதலை சிறுத்தைகள் போன்ற மக்களை ஏமாற்றி அரசியல் செய்கிற நயவஞ்சக கட்சிகள் இந்த தமிழக மண்ணில் இருந்து விரட்டப்பட்டால்தான் அண்ணல் அம்பேத்கர் சிலைகள் சுதந்திரமாக நிற்கவே முடியும். அது ஒரு புறம் இருக்கட்டும். அண்ணல் அம்பேத்கருடைய சிலை என்று சொன்னால் இப்படித்தான் இருக்கும். ஆனால் பொது டெல்லியில பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு ஒரு மன்றத்தை அமைக்கிறார். ஒரு கல்வி மன்றம், ஒரு ரிசர்ச் சென்டர் அமைக்கிறார். இந்த சென்டர் எதற்காக அமைக்கப்பட்டது தெரியுமா? அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அவருடைய படைப்புகள் அத்தனையும் அந்த சென்டர்ல இருக்கும். உலகத்தில் உள்ள எந்த மாணவர்கள் வந்தாலும் அந்த சென்டர்ல போய் அண்ணல் அம்பேத்கருடைய படைப்புகளை, அண்ணல் அம்பேத்கர் அவருடைய சிந்தனைகளை படித்து தெரிந்து கொள்ளலாம்.
அப்படிப்பட்ட ஒரு சென்டர் அமைக்கப்படும் பொழுது அந்த சென்டருடைய நடுவில், அந்த மிகப்பெரிய வானளாவிய உயரமான கட்டிடத்தின் நடுவில் அண்ணலுடைய சிலை அமைக்கப்பட வேண்டும் என்று சொல்லும் பொழுது பாரத பிரதமர் மோடி அவர்கள் நினைக்கிறார், இங்கு ஆழ நீளமாக மிக உயரமாக அமைக்கப்படுகிற அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய சிலை இந்தியாவில் எல்லா இடத்திலும் இருப்பது போன்று இருக்கக்கூடாது. இந்த சிலையை நான் வடிவமைக்கிறேன். ஒரு மிகப்பெரிய ஒரு சேர்ல கம்பீரமாக கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருப்பதை போன்ற ஒரு அம்பேத்கர் சிலையை அந்த இடத்தில் வடித்து கொடுத்து அமைத்து கொடுத்தவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இந்த நாட்டில் அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்காக போராடிய ஒரு மனிதன், இந்த நாட்டினுடைய சமூக நீதியின் அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன், இந்த நாட்டினுடைய சட்டத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன். இந்த மனிதனை நீங்கள் காண வருகிற எவன் ஒருவனாக இருந்தாலும் கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருக்கிற அண்ணனுடைய சிலையின் காலடியில் நின்று பாருங்கள் அவர் சொன்னவர்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி. இதை விட, இவரை விட ஒரு தலைவரை, ஒரு கட்சியை பட்டியல் சமூகத்திற்கு காட்டுங்கள் பார்க்கலாம். சவால், சவால். திருமாவளவன் அவர்களாக இருக்கட்டும், வேறு எவராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், சவாலை ஏற்றுக்கொள்ள தயாரா? இன்றைக்கு தமிழகத்தில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பெயரை சொல்லி அரசியல் செய்கிற நீங்கள் அண்ணல் அம்பேத்கர் பெயரை சொல்லுகிற தகுதி உங்களுக்கு இருக்கிறதா? இன்றைக்கு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் திருமாவளவன் அவர்களை அடித்து விரட்டியிருப்பார். திருமாவளவன் அவர்களை அடித்து விரட்டியிருப்பார். ஏன் என்று சொன்னால், நான் பேசுகிற தத்துவத்திற்கும் நீ பேசுகிற தத்துவத்திற்கும் தொடர்பே இல்லை. நீ எப்படி என்னுடைய படத்தை பயன்படுத்தலாம்? நீ எப்படி என்னுடைய கொள்கைகளை பேசுவதாக மக்களிடம் காட்டிக் கொள்ளலாம்? உங்களுக்கெல்லாம் தெரியுமா, இந்திய தேசத்தினுடைய முதல் சட்ட அமைச்சர் அண்ணல் அம்பேத்கர் தெரியும்ல? நம்மிடம் இருந்து ரத்தமும் சதையுமாக பிரிக்கப்பட்ட பாகிஸ்தானுடைய முதல் சட்ட அமைச்சர் ஜோகிந்தர்நாத் மண்டல், அவரும் பட்டியல் சமூக பெருமகன். தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்ல. இங்க எப்படி நம்ம அண்ணல் முதல் சட்ட அமைச்சராக இந்திய பெருந்தேசத்திற்கு வீற்றிருந்தாரோ, அதை போல பாகிஸ்தானில் முதல் சட்ட அமைச்சராக அமர்ந்திருந்தவர் ஒரு பட்டியல் சமூக பெருமகன் ஜோகிந்தர்நாத் மண்டல். பாகிஸ்தான் இந்த மண்ணிலிருந்து ரத்தமும் சதையுமாக பிடுங்கப்பட்டு பிரிக்கப்பட்ட போது அந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டிருந்த பட்டியல் சமூக பெருமக்கள் பாகிஸ்தான் நாட்டு மக்களோடு நாங்கள் செல்லுகிறோம், இவர்கள் எங்களை பார்த்துக் கொள்வார்கள் என்று நம்பி அவர்களோடு சென்றார்கள். அண்ணல் அம்பேத்கர் பிரகடனமாக அறிவித்தார், பாகிஸ்தானோடு நீங்கள் செல்லாதீர்கள், இந்திய பெருந்தேசத்தில் நீங்கள் வந்துவிடுங்கள், உங்களுக்கு அங்கு பாதுகாப்பு இல்லை அண்ணல் அறிவித்தார். ஆனால் ஜோகிந்தர்நாத் மண்டல் என்ன சொன்னார்? நான் பார்த்துக் கொள்ளுகிறேன், என்னை நம்பி பாகிஸ்தான்ல இருங்க என்று சொன்னார். முதல் சட்ட அமைச்சராக பாகிஸ்தானில் வீற்றிருந்த ஜோகிந்தர்நாத் மண்டல் 3 வருடங்கள் கூட ஒரு சட்ட அமைச்சராக இருந்தும் கூட பாகிஸ்தானில் வாழ முடியாமல் 1950 இந்திய தேசத்தில் தஞ்சமடைந்தார். தெரியுமா உங்களுக்கு? ஒரு சட்ட அமைச்சராக இருந்த ஒருவராலேயே ஒரு பட்டியல் சமூக தலைவராக இருக்கிற ஒரு காரணத்தினால பாகிஸ்தானில் வாழ முடியாமல் விரட்டி அடிக்கப்பட்டு இங்கு வந்தார் என்று சொன்னால், ஜோகிந்தர்நாத் மண்டல் அவர்களை நம்பி பாகிஸ்தான் மண்ணிற்கு சென்ற நம்முடைய பட்டியல் சமூக சகோதரர்களுடைய நிலைமை என்ன ஆகி கொண்டிருக்கிறது என்று நீங்கள் என்றைக்காவது சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? நீங்க சொல்ற விஷயமே எங்களுக்கு தெரியாதாங்க, எப்படிதான் நாங்க இதை சிந்திச்சு பார்க்க முடியும்? இதுதான் இந்த மண்ணினுடைய சாப கேடு. நம் மண்ணினுடைய வரலாறு நமக்கு தெரியாது, நம் மக்களுடைய வரலாறு நமக்கு தெரியாது. அந்த மண்ணில் ஒரு சட்ட அமைச்சரால் வாழ முடியவில்லை, திரும்ப வந்து விட்டார். அங்கு அவரை நம்பி சென்ற பட்டியல் சமூக மக்கள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக சித்திரவதைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார். பாகிஸ்தானுடைய ஒரு பொது மார்க்கெட்டிற்கு பட்டியல் சமூக மக்கள் செல்ல முடியாது. பொதுவாக பாகிஸ்தானுடைய மக்கள் வாங்குகிற காய்கறி மார்க்கெட்ல போய் அவர்கள் நிற்க முடியாது. இது ஏதோ 500 வருடங்கள் 1000 வருடங்கள் முன்பாக நடந்த விஷயம் அல்ல, இன்றைக்கும் பாகிஸ்தானில் நடந்து கொண்டிருக்கிற விஷயம். கொடுமை இல்லையா? கொடுமையா இல்லையா? அப்படிப்பட்ட கொடுமைகளை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக பாகிஸ்தானில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய சொந்தங்கள் இத்தனை வருடங்கள் 3-4 தலைமுறைகள் இந்த தேசத்தில் நாங்கள் கொடுமையை அனுபவித்து விட்டோம். எங்களை இந்திய தேசத்திற்கு போக விடுங்கள், இந்திய தேசத்திற்குள் எங்களை அனுமதியுங்கள், எங்களுடைய தாய் தேசமான இந்திய மண்ணிற்கு அண்ணல் அம்பேத்கர் சொல்லிய போதே நாங்கள் வந்திருக்க வேண்டும். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொல்லிய போது புரியாமல் நாங்கள் இப்பொழுது வருகிறோம். இந்திய எல்லையில் இந்த தேசம் எங்களை காப்பாற்றும் என்ற நம்பிக்கையில் காத்துக் கொண்டிருக்கிறோம் என்று அந்த மக்கள் நிற்கும் பொழுது அவர்களுக்காக சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் CAA என்ற ஒரு சட்டத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்தார்.
வாருங்கள், பாகிஸ்தான்ல இருக்கிற இந்துக்கள், பாகிஸ்தான்ல இருக்கிற கிறிஸ்தவர்கள், அங்கு கொடுமைப்படுத்தப்பட்டு இந்திய தேசத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள் இந்த தேசத்திற்கு வரும்போது அவர்களுக்கு நாங்கள் குடியுரிமை அளிக்கிறோம் என்று சொல்லுகிறார். இதுல என்னங்க தப்பு? அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொன்னதை இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லுகிறார். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் செய்ய நினைத்ததை இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செய்கிறார். இதை தமிழகத்தில் எதிர்த்து பேசிய திருமாவளவன் அவர்கள் அண்ணல் அம்பேத்கர் பெயரை உச்சரிக்க தகுதி உடையவரா சொல்லுங்க. அங்கு அவ்வளவு பட்டியல் சமூக பெருமக்கள் இன்றைக்கும் சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறார், செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்திய தேசத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள் அவர்கள் பாகிஸ்தானில் இருந்து வந்து இந்தியாவிற்கு ஒரு குடியுரிமை பெறுவதை தடுக்க நினைத்த திருமாவளவன் அவர்கள் அண்ணல் அம்பேத்கர் பெயரை கூறுவதற்கு தகுதியற்றவர். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருவதற்கு முன்பாக அண்ணல் அம்பேத்கருடைய புகழ் மறைக்கப்பட வேண்டும் என்று நினைத்த கட்சி காங்கிரஸ். அத்துணை வருடங்கள் நேருக்கு பாரத ரத்னா கொடுத்தாங்க, இந்திராவுக்கு பாரத ரத்னா கொடுத்தாங்க. யாரு கொடுத்தாங்கன்னு நீங்க கேக்குறீங்க. நேருவுக்கு நேருவே கொடுத்துருக்காரு, இந்திராவுக்கு இந்திராவே கொடுத்துச்சு. தனக்குத்தானே பாரத ரத்னா கொடுக்கணும்னு நினைச்ச இவங்களுக்கு இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கக்கூடிய அந்த பெருமகன் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு பாரத ரத்னா கொடுக்கணும்னு தோணலை. இந்த மண்ணில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது, இந்த தேசத்துடைய முதல் விருது, உயர்ந்த விருது, அதுக்கு மேல உயர்ந்த விருது கிடையாது இந்த தேசத்துல. அந்த விருது அளிக்கப்பட்டது என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணி அரசு இந்த மண்ணில் அமைந்ததற்கு பிறகு நம்முடைய அத்வானி அவர்கள் பரிந்துரைக்கு பிறகு VP Singh அவர்கள் பிரதமராக இருந்த போது அறிவிக்கப்பட்டார். அதே அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு அவர் பிறந்த இடம், அவர் வளர்ந்த இடம், அவர் ஞானம் அடைந்த இடம், புத்த சமயத்தை தழுவிய இடம் என்று 5 இடங்களை அரசு கையகப்படுத்தி அந்த இடங்களில் எல்லாம் அண்ணல் பெரும்புகழை பாடுவதற்கான ஒரு நினைவாலயம் அமைத்து, இதெல்லாம் விஷயம் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு விஷயம் நடந்தது பாருங்க. அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய முக்கியமான இந்த 5 தலங்களை இந்திய தேசத்தினுடைய புனித தலங்கள் என்று அறிவிக்கிறேன் என்று அறிவித்தவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். எப்படி ராமேஸ்வரம் ஒரு புனித தலமோ, எப்படி காசி ஒரு புனித தலமோ, அதை போன்று அண்ணலோடு தொடர்புடைய இந்த ஐந்து இடங்களும் இந்திய தேசத்தினுடைய புனித தலங்கள் என்று அறிவித்தவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
அண்ணல் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தை இன்னைக்கு ராகுல் எல்லாம் பாக்கெட்ல வச்சுட்டு சுத்துறாங்க. அது இப்ப சுத்துறது இல்ல, ஒரு மாசம் சுத்துனாரு, அதுக்கப்புறம் எங்க பேப்பர் கடைக்கு போட்டார். அதுல ஒண்ணும் இல்ல, எங்க அமைச்சர் சொன்னாரு, எப்பா நீ வந்து பாக்கெட் கான்ஸ்டிடியூஷன் வச்சு சுத்திட்டு இருக்கிற, அதுல எடுத்து முன்னுரை எடுத்துப்பார், முன்னுரை எடுத்துப்பார், இது பிரிக்காம வச்சு சுத்திட்டு இருக்காங்க. முன்னுரையில பார்த்தா கேசவானந்த பாரதி வழக்கை பற்றிய குறிப்பு இருக்கிறது. கேசவானந்த பாரதி வழக்கு என்ன? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி நாங்கள் குப்பத்தொட்டியில் எறிவோம் என்று காங்கிரஸ் அரசு வாதிட்ட வழக்கு. அண்ணல் அம்பேத்கர் கொடுத்த அரசியலமைப்பு சட்டம் எங்களுக்கு தேவையில்லை என்று காங்கிரஸ் உச்ச நீதிமன்றத்தில் வாதிட்ட வழக்கு, அதை பற்றி குறிப்பிட்டிருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்த நீங்கள், உங்களுடைய காங்கிரஸ், இந்திரா காங்கிரஸ் குடும்பம், அந்த புத்தகத்தை நீங்கள் உங்களுடைய பாக்கெட்ல வச்சுட்டு சுத்தாதீங்கன்னு சொன்னார் எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற பிரதிநிதி. அதுல இருந்து தூக்கி போட்டார். ஆனால் இன்றைக்கு அரசியலுக்காக பாக்கெட் கான்ஸ்டிடியூஷன் வச்சுக்கிட்டு உள்ள ஒண்ணுமே இல்லாம சுத்துறீங்க. ஆனால் பாரத பிரதமராக நரேந்திர மோடி இன்றைக்கு இருக்கிறார். குஜராத்தினுடைய முதலமைச்சராக அவர் இருந்த போது அண்ணலினுடைய பிறந்த நாளுக்கு அவர் என்ன செய்தார் தெரியுங்களா? குஜராத்ல மிக முக்கியமான தலைநகரத்துல கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் யானையை வர வைத்து அந்த யானை மீது அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை அமர வைத்து ஊர்வலமாக எடுத்து வந்து அந்த யானையின் மூலமாக அண்ணல் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்க செய்தவர் அன்றைய குஜராத் முதலமைச்சர், இன்றைய பாரதத்தினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். நான் சொல்லிய விஷயங்களில் எல்லாம் இந்த திமுக கூட்டணியில் இருக்கிற எவர் ஒருவருக்காவது எதிர்வாதம் இருந்தால் நான் என்றைக்கும் களத்தில் தயாராக இருப்பவன். என்று வேண்டுமானாலும் நான் களத்திற்கு வர தயார். ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் பட்டியல் சமூக பெருமக்களுக்கு என்ன செய்து கிழித்தது என்பதையும் நீங்கள் எடுத்து வர வேண்டும். இந்த 5 ஆண்டுகளில் தொடர்ந்து பட்டியல் சமூக பெருமக்கள் துன்புறுத்தப்படுகிறார்களே, போதைக்கு இன்றைக்கு பட்டியல் சமூக இளைஞர்கள் பெரிய அளவில் ஆளாக்கப்பட்டிருக்கிறார்களே, அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்களே. பட்டியல் சமூக பெருமக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த 5 வருடங்களில் எப்படி தமிழகத்தில் இவ்வளவு போதைப் பொருள் நடந்துவிட முடியும்? இது திட்டமிட்டு பரவப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த சமூக இளைஞர்களுடைய அடுத்த கட்ட வாழ்வு என்ன ஆகும்? இது திட்டமிட்டு பரவலாக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்க்கிறது. சிந்தட்டிக் ட்ரக் விற்பவனாக திமுகவுடைய சாப்பர் சாதிக்க இருக்கிறான்.
இவையெல்லாம் நம்முடைய தமிழ் சமூகங்களுடைய அடுத்த தலைமுறையை அழிக்கிற வேலை என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் போடுகிற ஒவ்வொரு வாக்கும் போட போறது இல்லை. ஒருவேளை போட நினைத்தால் அது உங்கள் வீட்டில் இருக்கிற இளைஞர்கள், இளம் பெண்கள் தலையில நீங்க வைக்கிற கொல்லி கட்டை என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி வார்த்தைகளை நிறைவு, வாய்ப்புக்கு நன்றி கூறி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.